சப் இன்ஸ்பெக்டர் திட்டியதாக போலி வீடியோ. கோவை பெண் பஸ் டிரைவர் ஷர்மிளா மீது வழக்கு. கோவை, பிப்ரவரி ஏழு. சக்தி சங்கனூர் ரோட்டில் உள்ள சிக்னலில் போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் சமீபத்தில் சப் இன்ஸ்பெக்டர் ராஜேஸ்வரி ஈடுபட்டிருந்தார். அப்போது அந்த வழியாக கார் ஒன்று வந்தது. சிக்னல் அருகே வந்ததும் கார் நின்றது. அதில் இருந்து பெண் ஒருவர் இறங்கினார். அவர் போக்குவரத்துக்கு இடையூறாக காரை நிறுத்தி கொண்டு இருந்தார். இதனை சிக்னலில் இருந்த சப் இன்ஸ்பெக்டர் ராஜேஸ்வரி பார்த்தார். உடனடியாக அவர் அங்கு வந்து இளம் பெண்ணிடம் போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ளது, காரை எடுக்குமாறு கூறியுள்ளார். ஆனால் அவர் அதனை கண்டுகொள்ளாமல் தனது செல்போனை எடுத்து வீடியோ எடுத்தார். இதனை பார்த்த சப் இன்ஸ்பெக்டர், வீடியோ எடுக்கிறீர்கள், போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிறது, மற்ற வாகனங்கள் செல்ல வழி விடுங்கள் என கூறி மீண்டும் காரை எடுக்க வலியுறுத்தினார் வீடியோ. ஆனால் இளம்பெண் தொடர்ந்து வீடியோ எடுத்து கொண்டிருந்தார். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் இளம்பெண் தனது காரில் அங்கு இருந்து சென்று விட்டார். இதையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் ராஜேஸ்வரியும் தனது பணியை கவனித்தார். இந்த நிலையில் போக்குவரத்து சீரமைப்பு பணியின் போது இளம்பெண் ஒருவரை சப் இன்ஸ்பெக்டர் திட்டியதாக சமூக வலைதளங்களில் வீடியோ வைரலானது. இதனை பார்த்த பலரும் இளம்பெண்ணுக்கு ஆதரவாகவும் பெண் போலீஸ் அதிகாரியை திட்டியும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து இருந்தனர். இந்த நிலையில் வீடியோவை சப் இன்ஸ்பெக்டர் ராஜேஸ்வரியும் பார்த்தார். இதை பார்த்தது அதிர்ச்சியான அவர் சம்பவம் குறித்து காட்டூர் போலீஸில் புகார் அளித்தார். புகாரில் இளம்பெண் காரை கொண்டு வந்து நிறுத்தி மற்ற வாகனங்கள் செல்ல முடியாத அளவுக்கு போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்தார். அவரை அங்கிருந்து காரை எடுத்து செல்லுமாறு அறிவுரை மட்டுமே கூறினேன். ஆனால் அந்த பெண் தான் எடுத்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு அதில் நான் அவரை திட்டியதாக பதிவிட்டுள்ளார். அவரை நான் திட்டவில்லை. என்னை பணி செய்ய விடாமல் தடுத்ததுடன் போலியான செய்தியை பரப்பி வீடியோ வெளியிட்ட அந்த பெண் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். வழக்கு. இதையடுத்து போலீசார் போலி வீடியோவை வெளியிட்ட பெண் யார் என விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் கோவை வடவள்ளியை சேர்ந்த ஷர்மிளா என்பது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் ஷர்மிளா மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முதல் பெண் பஸ் டிரைவர். வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள ஷர்மிளா கடந்த ஆண்டு கோவை காஞ்சிபுரத்தில் இருந்து சோமனூர் வரை செல்லும் தனியார் பஸ்ஸில் சில மாதங்கள் பஸ் டிரைவராக வேலை பார்த்து வந்தார்.
கோவையின் முதல் பெண் பஸ் டிரைவராக அறியப்பட்ட அவர் சில மாதங்களில் பஸ் டிரைவர் பணியில் இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டார். அதன் பிறகு மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் அவரை அழைத்து கார் ஒன்றை பரிசாக அளித்தார். தற்போது ஷர்மிளா யூடியூபராக வீடியோ எடுத்து வெளியிட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் போலீஸ் வீடியோ வெளியிட்டு போலீஸ் நடவடிக்கைக்கு ஆளாகி உள்ளார். சப் இன்ஸ்பெக்டரை திட்டியதாக போலி வீடியோ, கோவை பெண் பஸ் டிரைவர் ஷர்மிளா மீது வழக்கு.